அப்புறம் உன் மருமகன் தான் ஜெயிலுக்கு போவான்.
மருமக மேல கம்ப்ளைண்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிடுவியா? ஆ? ஆ? போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போய் தாராளமா என் மரு நடந்த விஷயம் உண்மையா இல்லையான்னு உறுதிப்படுத்த என்னென்ன சிகிச்சை இருக்கோ அத்தனை எடுத்து அதுல என் மருமகன் உங்க மகளை ஆ? இவ இடத்துக்கு உங்க மகளை ரெண்டாவது தரமா வர விட மாட்டேன்.
சேது ஜெயிலுக்கு போக கூடாது, அவன் நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு எல்லாத்தையும் பொறுப்ப பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கான்.
உன் மக ஏற்கனவே 6 மாசம் எங்க அண்ணனை ஜெயிலுக்கு அனுப்புனா. இப்ப நீ
இந்த கல்யாணம் நடக்க கூடாது. நான் அப்படித்தான் சொல்வேன். என்னை மீறி இந்த கல்யாணத்தை எப்படி நடத்து?
பங்காளிக்கு நாங்க துணையா இருப்போங்க. எங்க பங்காளிக்கு நாங்க கூட நிப்போங்க. அவருக்கு நீதி வேணும். அவருக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க இந்த இடத்த
விஷயத்துல வாக்குவாதம் பண்ணி சண்டை போடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. இது எல்லாரும் ஆறாமற உட்கார்ந்து பேசினாதான்.
எல்லாரையும் உள்ள வர சொல்லுங்க சித்தப்பா.
உன் மகளுக்கு நியாயம் கேட்டு வந்திருக்கியா? நியாயம் அதுக்கு காரணம் நீதான்னு பழிய போடல. என் பேரு சாவித்ரி இல்லடா.
தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு அதுதான் தாமரைக்கான நியாயமா இருக்கும்னு அதுலயும் நியாயம் இருக்குல்ல. என் மகளை நான் இங்க கட்டி கொடுத்திருக்கும் போது எங்க சம்மதம் இல்லாம எங்களுக்கு தெரியாம இப்படி கேட்கறதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கான எல்லா உரிமையும் தாமரைக்கு நம்ம வழங்கின நீதி இதுதான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு நடக்க. ஆனா செல்லப்பாண்டி அதை ஏத்துக்க போறதில்லைன்னு அதுல உறுதியா இருக்கான். எந்த வகையிலையும் என் மருமகனுக்கு வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம்னு செல்லப்பாண்டி சொல்றான். அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு செல்லப்பாண்டி எதிர்த்து நம்மளால இந்த கல்யாணத்தை நடத்த சேது முறைக்கட்ட கூடாதுன்னு அவன் சொல்றான். நம்ம சட்டமா அதை தானே சொல்லுது. இந்த விஷயத்தை செல்லப்பாண்டி ஏத்துக்கிட்டு நாம இந்த கல்யாணத்தை நடத்தணும்னா ஒரு மகனுக்கு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா இந்த சட்டம் அதுக்கப்புறம் இப்ப சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கணும்னா செல்லப்பா ஏத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் இதுக்கு சம்மதம் சொல்லிட்டு அமைதியா போயிடணும். அப்படி இல்லைன்னா சேது தாமரை கல்யாணத்தை உடனே நிப்பாட்டணும். இப்ப என்ன செய்யறதுன்னு நீயே முடிவெடுத்து சொல்லு ரசாங்கம். நீ
அண்ணே, என் மகளுக்கும் சேதுவுக்கும் நடக்கிற கல்யாணத்தை மட்டும் தான் தெரியும்ல. அத நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல விரும்பல. இந்த விஷயத்துல நீ முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி
என்ன மதனி, எங்க போறாரு?
என்ன பெரிய பாட்டுக்கு எந்திரிச்சு உள்ள
இதைய பார்க்கலாம். பொறுமையா.
பெரியப்பா ஒரு பாட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. இன்னைக்கு அதிரடியா ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, எனக்கு தெரியுது. பேசாம நின்னு நடக்கிறத வேடிக்கை மட்டும் பாப்போம்.
நடந்த இந்த பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் ரொம்ப விளாவரியா பேசுறதுக்கு, நடந்த இந்த பிரச்சனையில குற்றவாளியா நிக்கிறது என் மகன் சேது அமரன். வாழ்க்கைக்கு ஒரு நீதி கொடுக்கணுன்றதுக்காகவும் நடந்த இந்த பிரச்சனையை பூதாகரமாக்கி இது மூலமா யாரும் வம்பு இந்த கல்யாணத்தை யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா நடத்தணும்னு அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. உசுரோட இருக்கும்போது விவாகரத்து பண்ணாம இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணா சட்ட ரீதியா இப்பவே இந்த நொடியே இந்த வீட்லயே விவாகரத்தை நடத்திக்கிடலாம். நீங்க சொல்ற அந்த சட்டப்படியே நானும் பேசுறேன். முடியும்னா அதுக்கும் நான் தயார். ஆனா என்ன, சட்ட ரீதியா வக்கீல் வச்சு கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து வாங்காம நாம கிராமத்து முறைப்படி மகன் சேது தமிழ்ச்செல்விக்கு விவாகரத்து கொடுக்கிற பட்சத்துல தமிழ்ச்செல்விக்கும் சரி, பிறக்க போற அந்த குழந்தைக்கு தான் போய் சேரும்னு நான் எழுதி வச்சிருக்கேன்.
யாமே, இந்த மனுஷனுக்கு என்ன கிறுக்கு இருக்கு பிடிச்சிருக்கா? இந்த பிரச்சனைக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
செல்விக்கான பந்தத்தை இதோட தீர்த்து விட்டுறலாம். கருப்பு, அதை கொடு. இதுக்கப்புறம் சேது இதான் என்னுடைய முடிவு.
சித்தப்பா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு சித்தப்பா, என் மகன் பண்ண தப்புக்கு தாமரைக்கு நான் நியாயம் சொல்லியே ஆகணும்.
அதுக்காக சொத்துல பாதிய அவளுக்கும் அவ வயித்துல வளர்ற குழந்தைக்கும் எழுதி வச்சிட்டீங்க. இதெல்லாம் நியாயமே இல்ல மாமா.
எல்லாத்தையுமே நான் சுயமா சம்பாரிச்சது.
सो हे गाइस, आप लोग कैसे हैं? आशा करता हूं कि अच्छा ही होंगे। और आज का मौसम देख सकते हैं आप लोग कैसा है। मेरा ब्लॉग कुछ भी पसंद आए तो प्लीज़ सपोर्ट करना। आज का मौसम देख सकते हैं, थोड़ा कैमरा क्वालिटी बेकार होगी, 3G phone है तो मेंटेन कर। सो हमारे यहाँ की हरी भरी सीन देख लीजिए गाइस। ये हमारे यहाँ का लोकेशन है। आपके यहाँ का लोकेशन कैसा है एक बार ज़रूर कमेंट में बताना। आप लोग देख ही सकते हैं कितना ब्यूटीफुल नज़ारा है। और ये इधर सफ़ेद सफ़ेद जो फूल दिख रहे हैं ये धनिया की खेती है गाइस हमारे यहाँ। देख सकते हैं, धनिया के बिना तो कुछ हो नहीं सकता। आप लोग देख ही सकते हैं ये धनिया की खेती है। आप लोगों को नज़दीक से दिखा रहा हूँ। ये देख लीजिए गाइस, ये धनिया की खेती जो उधर पीछे है। सो कुछ भी प्यारा लगे तो लाइक ज़रूर कर देना, कर लेना गाइस। मेरे ब्लॉग में कुछ भी प्यारा लगे तो लाइक और चैनल को सब्सक्राइब कर दे। बस आज के लिए इतना ही, मिलते किसी नेक्स्ट ब्लॉग में। हमारे यहाँ की ये फसल है गेहूँ की, आप लोग देख ही सकते हैं। So bye bye guys.